கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் பிறக்கும்போது YOUTUBE Facebook இல்லை, என்ன பண்ணியிருந்தேன்? எதனா பண்ண முடியும் நம்ம? இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? எது இருக்குதோ இருக்கிறத கூட வாழ்ந்துக்க முடியும். தவுளுண்டு குழந்தை, உனக்கு பொண்டாட்டி இது, எனக்கு பொண்டாட்டி இல்லை இருந்து எனக்கு ஒரு பொண்டாட்டி வேணும், அப்பா பொண்டாட்டி வச்சுக்கிறாருன்றதுக்காக நான் கேட்டேன்னா என்ன? அந்த குழந்தை ஒன்றா தெரியாமல் கேட்டுருக்கலாம். நான் கேட்டதே இல்லை. அப்பா உனக்கு பொண்டாட்டி இது, எனக்கு பொண்டாட்டி வேணும்னு நான் கேட்கவே இல்லை. ரொம்ப நாளாகிடுச்சு, எனக்கு 27 வயசு ஆயிடுச்சு. அப்புறமா தான் ஏதோ போனால் போதுன்னு கல்யாணம் பண்ணி வச்சேன். என் நிலைமை சொல்கிறேன். இல்லை ஊரில் பொம்பளைங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னு கல்யாணமா பண்ணினேன், மாமா பொண்ணுங்கிறாங்க, அவங்கிறாங்க இவங்கிறாங்கன்ட்டு இல்லையே. Facebook YouTube ஒரு சந்தர்ப்பம். Facebook யூடியூப்பும் ஒரு சந்தர்ப்பம். நான் பயன்படுத்திக்கிறேன், அவ்வளவுதான். வாய்ப்பு தப்பு கிடையாது. நான் வாய்ப்பு என்ன பண்ணுறேன்? பயன்படுத்திக்கிறேன். இந்த போலே பாபா அப்படி தான் ஃபேஸ்புக்கு அதுக்கெல்லாம் வரவே மாட்டாராம். 120 பேரை சாவச்சிட்டுக்கிறாரு, செத்துட்டுக்கிறாங்க. அவர் சாவடியில் போய் கூட்டத்தில் நெரிசல் அவ்வளோ பேர் போய்க்கிறாங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி, ஆமாம் நான் நடனம் ஆடினாங்களா என்னன்னு தெரில. போலே என்ன பண்ணாங்க யாருக்கு தெரியும்? ஆமாம், 10,000 பேருக்கு என்னவோ பர்மிஷன் கொடுத்தாங்களா, 20,000 பேர் ஏதோ கணக்கு சொல்கிறாங்க. அது நமக்கு தெரியல, நம்ம போய் பார்க்கல. எப்பவுமே நம்ம மீடியாவை நம்பவே கூடாது. பாலியலில் இவர் வந்து கேஸில் முதல்ல போனாருன்றது தான் சொல்கிறான். என்ன தினத்தந்தியில் இவர் தன்னைத்தானே சிவன்னு சொல்லிக்கிறாரு. அவன் வந்து பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே பேசுகிறானுங்க. அந்த சுந்தர மகாலிங்கம் எப்படி எப்படி சொன்னான் தெரியுமா? அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இப்படிலாம் மீடியா அவங்கள மீடியா என்னன்னா எதை ஒன்றா வளர்றானுங்க. அவர் அப்படி தன்னைத்தானே சிவன்னாரு. எப்படா நான் சிவன்? நான் நீ தான் கடவுள்னு புக்கு எழுதி வச்சுக்கிறேன், நான் தான் கடவுள் எழுதி வச்சுக்கிறேன். ஐயோ கடவுள், இந்த மாதிரி அப்போ அது மாதிரி மீடியாவில் நம்ம நம்ப முடியாது, நம்பவும் முடியாது. 120 பேர் செத்தாங்களான்றது கூட தப்பாக இருக்கலாம், 500 பேர் கூட செத்துருக்கலாம், யாருக்கு தெரியும்? அவங்க இஷ்டம், என்ன வேணா கூட்டலாம், குறைச்சிக்கலாம், என்ன வேணா சொல்லலாம். ஒருத்தர் சொல்லிட்டான்னா போதும், அதை பார்த்துட்டு 15, 20,000 பேர் வீடியோ எடுத்து அவன் இப்போ YOUTUBE சேனல் வந்துச்சா அவன் அவன் பார்த்த மாதிரியே சொல்லுங்கிறானுங்க. பார்த்துக்கிறீங்களா? எதனா ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா போதும், உடனே ஒரு சேனல் போட்டு அதில் ஒரு ஆடு வர நடுவில் நடுவில். ஐயோ இந்த தினமலர் டிவி சேனல் யூடியூப்பில் வந்துக்கிறாங்க, எதனா மெசேஜ் கண்டென்ட் நல்லா இருக்குதுன்னு போனோம்னு வச்சுக்க, அந்த தோசான்றாங்க அவங்க. நான் கண்டென்ட்டை பார்க்க வந்துக்கிறேன், தோசா நான் எனக்கு வந்து கேரட் தோசா பிடிக்கும், எனக்கு ஆனியன் தோசா பிடிக்கும், தோசை பழவாக இருக்கலாம், எண்ணெய் இதுவாக தான் இருக்கணும்னாங்க. அடங்கொத்த நம்ம அதுக்கு அவன் நான் சேனல் போனது எதுக்கு? லாஸ்ட்டில் தோசை பார்த்துட்டு வந்தேன். இந்த மீடியாலாம் என்ன பண்ணுகிறாங்க அப்போ? எனக்காகலாம் இல்லை, அவன் பணம் சம்பாதிக்கிறதுக்கான எல்லா உத்திகளும் அவன் அவன் பண்ணுகிறான். நம்ம தான் உஷாராக இருக்கணும், கவனமாக இருக்கா. அதனால் YOUTUBE வந்துச்சு, FACEBOOK வந்துச்சு, என்ன பண்ணுவீங்கன்னா இருக்குது பயன்படுத்திக்கிறேன், அவ்வளோதான். இப்போ உங்களால் பேசி எப்படி இருந்தது, ஒரு 400 பேர் பார்த்துக்கிறீங்க, இங்கேயே ஆள் வர கொஞ்சிச்சு, சேர் காலியாக இருந்தாலும் இங்கே பார்த்துப்பேன்லப்பா, 100ல் போயின்னுக்குதுடா. போலே பாபா மாதிரி எல்லாரும் இங்கே வானா என்ன ஆகுது என் நிலமை? 400 பேர் சத்தியமாக இங்கே வந்தால் சோறு போட முடியாது, உட்கார முடியாது. தயவு செய்து 400 பேர் வராதீங்க. ஏன் YOUTUBE பார்க்குறவங்களாம் கிளம்பிட்டாங்க வண்டியில், வாங்கடா போலான்ட்டு. இன்னும் ஆகும் என் நிலமை. ஏதோ பொங்கல் செய்கிறோம், ஒரு டைம் பத்த மாட்டேங்குது, ஒரு டைம் மீந்துது, என்ன பண்ணுறது? பாதியிலே புண்ணியவானுங்க போயிடுறாங்க. தப்பும் இல்லை, என்ன சொல்ல முடியும்? ஆமாம், புண்ணியம் செஞ்சவங்க போயிடுவாங்க தானே. தப்பும் கிடையாது. அவங்க கறியெல்லாம் செஞ்சுப்பாங்க, சண்டே மதியானம் எதனா செஞ்சு வச்சுருப்பாங்க, சைடில் எதனா சரக்கு இருக்கு போட்டு, அது தப்பும் கிடையாது, ரைட்டும் கிடையாது. வரும்போதே சொல்லாமானா அதுவும் சொல்ல முடியாது, நல்லாவும் இருக்காது. சரி மீதோ போதோ வருதோ நம்ம என்ன பண்ணுகிறேன்? YOUTUBE FACEBOOK இருக்கிறதுனால நான் பயன்படுத்திக்கிறேன், இல்லைன்னா பயன்படுத்தியிருக்க மாட்டேன். இல்லை அது இப்போ நீங்கள் இதை சொல்கிறீங்க, நாளை உலகத்தில் வேறு ஒன்று வரலாம், இதை விட ஒன்று இருக்கலாம். நான் நினச்சாவே சொல்கிற மாதிரி இருக்கலாம். நம்ம தூங்கினுங்களாம் உள்ளேருந்து மூளை பேசி நேராகவே அமிச்சிடுற மாதிரி கூட வந்துடும் நாளைய உலகத்தில். அப்போ அதை யூஸ் பண்ணிப்பேன் நான். இன்னொரு 10 வருஷத்தில் இது மாதிரிலாம் உட்காந்து சத்சங்கமே நடத்த வேணாம், நினச்சாவே எல்லாருக்கும் கேட்கணும்னா நினச்சாவே உட்காந்து நினச்சின்னு இருப்பேன், எல்லாம் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்ன்ட்டு. யாரெல்லாம் என்ன பண்ணலாம், சிவயோகி ஆன்லைனில் வந்துட்டார் நினைக்கிறாரு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், பார்த்துக்கலாம். அப்போ அதுக்கான ஒரு பேர் வச்சுக்கலாம். ஆமாம், உன் குழாயா இப்போ யூடியூபுக்கு தமிழில் அது மாதிரி ஆல்மோஸ்ட் நாளைக்கு என் குழாய் ஒன்று வந்துடும். அதனால் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் YOUTUBE FACEBOOK இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன், இல்லைன்னா இல்லைன்னு இருப்பேன், அவ்வளோதான். 2000த்துலலாம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். 2000த்துலலாம் இல்லை YOUTUBE FACEBOOK இல்லை. ஆனால் ஆர்குட் இருந்தது, நான் அதில் இருந்தேன். ஆர்குட் சோசியல் மீடியாவில் எல்லாத்துலேயுமே இப்போ கூட பார்த்தீங்கன்னா வெறும் FACEBOOK YOUTUBE மட்டும் நினச்சிக்காதீங்க, நிறைய இருக்குது. ஷேர் சாட்டு, திடீர்னு சிக்னல் தான் வரும், வாட்ஸ்அப் வந்து காசு வாங்குறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சிக்னலுக்கு மாறினாங்க. அதுலேருந்து நான் வெளியே வரல, இன்னும் கூட சிக்னல்லையும் மெசேஜ் போட்டுருந்தாங்கிறேன். இன்னும் போட்டியம் ஒன்று இருக்குது, அதுலேயும் நான் இருக்கிறேன். நிறைய மீடியாவில் இருக்குது, எடுத்து ஃபோனில் லைனில் இருக்குது, அதிலே இருக்கிறதுனால காட்ட முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 15 சோசியல் மீடியாவில் இருக்கிறேன். FACEBOOK YOUTUBE மட்டும்தான் கிடையாது. YOUTUBE முன்னாடி இன்னொரு டியூப் ஒன்று வந்தது, அதில் கூட நான் வீடியோலாம் அப்லோட் பண்ணிக்கிறேன், பாட்டெலாம் போட்டுக்கிறேன். மாதிரிலாம் எல்லா இதுவும் என்ன பண்ணுவேன் நான், எப்படி இந்த மனிதர்களை போய் சந்திக்க முடியும்? வியாபாரம் தானே.
வசதிக்காக தான். ரெண்டு விஷயம், நான் வியாபார நோக்கத்தோடவே நல்லது செய்கிறேன், அவ்வளோதான். நான் வியாபாரம் பண்ணலன்னா சொல்லவே மாட்டேன். இதில் வந்து நீங்கள் கமெண்ட் எழுதி கமெண்ட் எழுதி என்ன பண்ணுகிறீங்க? விபச்சாரம் பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலான்னுக்கிறீங்க. வியாபாரம் பல விதம், அதில் உடம்பும் ஒரு வியாபாரம், அதுக்கு பேர் விபச்சாரம் நீங்கள் சொல்லிக்கிறீங்க. அந்த வியாபாரத்தை நீ ஏன் பண்ணலன்னா, அவசியம் இல்லாத வியாபாரத்தை நான் பண்ண வேண்டிய அவசியம். நான் தங்க வியாபாரம் பண்ணலையா கேட்குறே, நீ ஏன் தங்க விற்கல, உன் குடும்பத்துக்கு உங்களை ஏன் தங்கம் விற்க சொல்கிறேன்ற மாதிரி இருக்கும். நீ தப்பு தான் பேசுவ, நான் அந்த வார்த்தையை எடுத்துகிட்டு வேறு பொருத்தி பார்ப்பேன், நல்லாயிருக்கும். ஏன் தங்க வியாபாரியா நீ ஏன் இல்லைன்னு கேட்க மாட்டேன்? ஏன் உன் அறிவு அவ்வளவுதான். அது வந்து அசிங்கமான வேலைன்னு நினச்சின்னுக்கிறேன். கடவுள் எனக்கு அந்த வேலையை செய்ய விடல, வாய்ப்பு தரல. எப்படி தங்க வியாபாரம் எனக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்பு தரலையோ அந்த மாதிரி அந்த வாய்ப்பு தரல எனக்கு, அவ்வளவுதான். முடிவெட்டுற வாய்ப்பு எனக்கு வச்சுருந்தா நான் முடி வெட்டியிருப்பேன். டாய்லெட் கழுவுற வேலை எனக்கு வச்சுருந்தா டாய்லெட் கழுவி இருப்பேன். இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இதில் என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஏசியை போனோடனே க்ளோஸ் போட்டுன்னு குப்பையை தான் வரேன். கலாசி என்ன இப்பா, அதுக்குன்னு மனுஷனாக இருக்க முடியாதா என்ன? நான் தான் எவனாக இருந்தாலும் சூத்தண்ட கை போகணுன்றனே. சூத்த கழுவாத எவனா உண்டாண்ணா? முதல்ல சூத்த கழுவுனே சொல்லுவானுங்க. எதுக்கு சூத்த கழுவாத எவனா இருப்பான்? இந்த உலகத்தில் புனிதமானவர் சூத்த கழுவாகாட்டி ஒரு புனிதமானவரான்னு கேட்குறேன். கை போயிருக்குமா இருக்காதா? கக்காவில் கை வைக்கலன்னா ஒரு மனுஷனா அவரு? அப்புறமா என்ன நம்ம பிறப்பு உறுப்பில் எதனா பண்ணியிருப்பாங்களா இல்லையா? என்ன இப்போ ஒருத்தர் பண்ணுறதுல 4 பேர் பண்ணியிருப்பாங்க, அது அவங்க பிரச்சனை. அவங்க போனாங்க, நானும் அதே வேலையை செய்யணுமா என்ன? இது புரிஞ்சுக்கிறது இல்லை. அதெல்லாம் நீங்கள் தான் புரிஞ்சு வச்சுக்கணும். YOUTUBE இருக்குது, FACEBOOK இருக்குது, சந்தர்ப்பம். இது ஒரு சந்தர்ப்பம். நீ முடிஞ்ச ஷேர் பண்ணுன்ற நான். ஸோ அவ்வளோதான் சொல்கிறது. நாங்களும் வீடியோலாம் போடுங்க சொல்லுங்கன்னு கூட தான் சொல்கிறேன். யார் சொல்கிறீங்க? என்னுடைய எல்லா வீடியோவுமே பப்ளிக் டாக் தான், எதுவுமே பேட்டன் ரைட் கிடையாது. என்ன பண்ணேன், கட் பண்ணி போடு, சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் வெய்யி, கொண்டாடு. நான் நல்லாருன்னு சொல்கிற ஒரு மனிதன். நான் என்ன சொல்கிற மனிதன்? நல்லாரு, எல்லாரும் நல்லா இருக்கணும், கொண்டாட்டமாக இருக்கணும். எப்படியும் உன் வாழ்க்கையை சிறப்பாக்கிக்கோ. நல்லா வாழ்ந்துட்டேன்னா எனக்கு ஒரு சந்தோஷம். நீ எப்படின்னா நல்லா ஆயிட்டேன்னா எனக்கு ஒரு மகிழ்ச்சி. உன் மூஞ்சி மலர்ந்தே இருந்தால் பரவாயில்ல. சரக்கச்சை தான் சிரிப்பேன்னா நான் என்ன பண்ண முடியும்? இந்த சரக்குனா கொடுக்குறேன் சிரி, அப்போ கூட நான் சிரிக்க மாட்டேங்க, வரப்பாக தான் இருப்பேன்னா நான் என்ன பண்ண முடியும்? சரி, ரெண்டாவது கைக்குனா உங்களுக்கு கொஞ்சம் தளர்வாக வரையா பார்க்குறேன். வெறப்பாக இருப்பேன், இல்லை ஊந்துருவேன். அதனால் நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்று வெறப்பாக இருப்பேன், இல்லை நான் சிரிக்க மாட்டேன். சில பேர்லாம் தந்திரசாலிங்க, நம்மளாண்டே குஷ்டு கம்முன்னு பத்து பாருங்க, டான்ஸ் ஐடியாலஜி. அப்புறமா தான் ரகசியம் உள்ளே போனால் தான் தெரியுது, பேஷண்ட்டு மறைச்சிருது. அதெல்லாம் தப்பு. நல்லா YOUTUBE இருக்குது, FACEBOOK இருக்குது, பயன்படுத்திக்கிறேன். இல்லைன்னா பயன்படுத்த மாட்டேன், அவ்வளோதான். இப்போ இங்கே கூட தான் எனக்கு இப்போ இந்த குண்டாஸ் பண்ணும்போது யூடியூப்லாம் கட் பண்ணிருவாங்க, ஏற்றுருவாங்க, சேனல்லாம் பிளாக் பண்ணுறோம். பண்ணலையே, அப்புறமா அப்படிலாம் கிடையாது. சந்தர்ப்பம் அது, அது ஒரு சந்தர்ப்பம். நீ என்ன பண்ண, பயன்படுத்திக்கோ. என்னை சந்திக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை கடவுள் நன்றி சொல்லு. இப்படியெல்லாம் நம்ம மனுஷன் எப்படி ஆகிட்டுக்கிறான், டெவலப் ஆகிட்டோம். புத்தருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல. நீ புத்தர் மாதிரியானா, புத்தரை விட ஒரு படி மேலே நான். நீ நினச்சிக்காத புத்தர்லாம் நீ பார்த்தியா? அவர் கூட போய் வாழ்ந்தியா நீ? அவர் தம்மபதம் பண்ணதெல்லாம் உனக்கு தெரியுமா? அவுத்து போட்டு முறைச்சி பார்த்துருந்தாராமே, எங்கே பார்த்துருந்தாருன்னு தெரியுமா உனக்கு? எங்கேயோ பூ எடுத்துன்னு வந்தாராம், உட்காந்தாராம், சிரிச்சாராம், கொடுத்துட்டாராமா, என்னத்துக்கு கொடுத்தாருன்னு தெரிஞ்சுமா அவங்க? என்னென்ன கதையெல்லாம் பார்த்தீங்கிற. நேராக ஒருத்தங்கிறான் கடவுள் தெரிஞ்ச ஒரு மனிதன், என்ன பண்ணேன் போகான்றான். நான் மற்ற இடத்துல நான் போய் பேசுவியா பாரு, பேசுவானா பாரு, உன்னை பாப்பானா பாரு, முதல்ல கூட பேசுவானா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.